Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நம்ம சேனலில் நிறைய கோயில்களை பற்றியும் ஆன்மீகத்தை பற்றியும் நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். நிறைய நிறைய கோவில்களில் இருக்கின்ற சிறப்புகளை பற்றியும் நம்ம வந்து தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து ஒரு அற்புதமான கோவில். இந்த கோவில் வந்து பார்த்திங்கனாக்க எங்கே இருக்குது அப்படின்னா காஞ்சிபுரத்தில் வந்து அமைஞ்சிருக்கிற கோவில். இந்த கோவிலில் என்ன சிறப்பு அப்படின்னா இந்த கோவில் வந்து சிவராத்திரி அன்னைக்கு மட்டும்தான் திறக்கக்கூடிய ஒரு கோவிலாக இருக்குது. அது ஏன் வந்து அப்படி திறக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் இந்த பதிவில். மகா சிவராத்திரி அன்னைக்கு திறக்கப்படுற அதிசய கோவிலை பற்றி இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். காஞ்சிபுரத்தில் புதிய ரயில் நிலையம் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு வருட பழமையான பிறவாதீஸ்வரர் கோவில் அப்படின்னு ஒரு கோவில் வந்து இருக்குது. அந்த கோவிலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இறைவன் கருவுக்குள்ளே இருந்த வாமதேவ முனிவருக்கு காட்சி தந்து காஞ்சிபுரத்துக்கு வந்து எம்மை பூஜித்தால் உனக்கு பிறவி அணுகாதென்று நான் அருள் புரிவேன் அப்படின்னு வந்து சொன்னார். வாமதேவரும் அவ்வாறே பூமியில் பிறந்து காஞ்சிபுரத்துக்கு வந்து சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டு எனக்கு இனிமேல் பிறவியே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வரத்தை வந்து பெற்றதாக வந்து ஒரு ஐதீகம் வந்து இருக்குது. காஞ்சிபுரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூ நூறுக்கு மேலே சிவன் கோயில்கள் இருக்குது. சிவராத்திரி அன்னைக்கெல்லாம் பார்த்திங்கனாக்க ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் அங்கே போயிட்டீங்கன்னா நூற்றி எட்டு சிவன் கோவிலில் போகணும் அப்படின்னா காஞ்சிபுரம் ஒரு சிறந்த இடம். ம காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பித்து விடிய விடிய சிவன் தரிசனம் அங்கே வந்து பார்த்திங்கன்னா இரவு ஃபுல்லும் சிவன் கோயிலில் பூஜைகள் வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும் இல்லையா. காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பிப்பாங்க. நைட்டு ஃபுல்லும் சிவன் கோயிலுக்கெல்லாம் போய் கரெக்டாக நூற்றி எட்டு சிவன் கோயிலையும் முடிக்கிறவங்க, வேண்டிக்கிட்டு முடிக்கிறவங்களாம் இன்றைக்குமே வந்து இருக்காங்க. அங்கே பக்கத்துலேயே வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆட்டோ டிரைவர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறைய ஷேர் ஆட்டோ கூட்டம் கூட்டமாக வருவாங்க. அஞ்சு பேர் ஆறு பேர்னு சொல்லிட்டு ஷேர் ஆட்டோ புக் பண்ணிக்குவாங்க. காலை ஆறு மணிலேருந்து ஆரம்பித்து மறுநாள் காலை ஆறு மணி வரைக்கும் நூற்றி எட்டு சிவனை தரிசனம் பண்ணோன்னா காஞ்சிபுரத்துக்கு போங்க. நிறைய ஆட்டோ டிரைவர்கள் அங்கே வந்து நம்மளை ஒவ்வொரு கோயிலுக்கும் கூட்டிகிட்டு போய் நூற்றி எட்டு சிவன் கோயிலையும் பார்க்க வந்து நம்மளை வந்து பக்கத்துலேயே இருந்து எல்லா உதவிகளும் வந்து பண்ணுவாங்க. அந்த வகையில் காஞ்சிபுரத்தில் சிவன் கோயிலில் ஒரு சிவன் கோயில் தான் பிறவாதீஸ்வரர். மூலவர் பிறவாதீஸ்வரர் சிவன் வந்து இந்த கோவிலில் வழிபட்டவர் நான் வந்து சொன்ன வாமதேவர் தான். கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு வருட பழமையான கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. பல்லவ மன்னன் ராஜசிம்மனால் கட்டுவிக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க.
இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கனாக்க கஜலக்ஷ்மி, தட்சிணாமூர்த்தி, மகிஷாசுர மர்த்தினி, பிரம்மா, விஷ்ணு போன்ற பல துவார பல தெய்வங்களும் அது மட்டும் இல்லாமல் துவாரபாலகர்களும் இந்த கோவிலில் வந்து இருக்காங்க. வேத காலத்தில் வாழ்ந்ததாக நம்பப்படுற வாமதேவ முனிவர், இவரோட தந்தை பெயர் வந்து பார்த்திங்கன்னா கௌதம முனிவர்னு சொல்கிறாங்க. பிறப்பு பிறக்காமலே இருக்கணும், பிறக்கிறதுக்கு வந்து ரொம்ப பயந்தாராம். பிறவாமையை அளிக்குமாறு தன்னோட தாயின் கருவில் இருக்கும்போதே இறைவனை வந்து வேண்டினாராம். இறைவன் கருவுக்குள் இருக்கின்ற வாமதேவ முனிவருக்கு காட்சி தந்து காஞ்சிபுரத்தில் வந்து என்னை வந்து நீ வந்து பூஜித்தாக்க உனக்கு நீ வேண்டிய வரம் வந்து கொடுப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. வாமதேவ முனிவரும் இறைவன் வரம் கொடுத்ததில் அடிப்படையில் காஞ்சிக்கு வந்து சிவலிங்க பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டதாக வந்து சொல்கிறாங்க. அதனால தான் இந்த கோவிலுக்கு பிறவாத்தலம் அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. இந்த கோவில் தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் வந்து இருக்குது. இந்த கோவில் இருக்கும் இடம் வந்து காஞ்சிபுரம் புதிய ரயில் நிலையத்துக்கு பக்கத்தில் வந்து இருக்குது. ஆனால் இந்த கோவில் வந்து ரொம்ப பேருக்கு தெரியறது இல்லைங்க. இந்த கோவிலை பற்றி ரொம்ப நிறைய சிறப்பு செய்திகளும் வந்து எங்கேயுமே இல்லை. கடந்த சில ஆண்டுகளாக சிவராத்திரிக்கு மட்டும் வந்து தொல்லியல் துறை அனுமதியுடன் வரலாற்று ஆர்வலர்களும் பக்தர்களும் வழிபாடு மேற்கொண்டு வரதா வந்து சொல்கிறாங்க. பிற நாட்களில் போனீங்கன்னா கோவிலை பார்க்க விரும்பினீங்கன்னா தொல்லியல் துறை அனுமதியுடன் போகலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் சிவராத்திரி அன்னைக்கு மட்டும்தான் இந்த கோவில் வந்து திறக்கப்படுதுங்க. நீங்கள் சிவராத்திரி அன்னைக்கு சிவன் கோயில்கள், அதுவும் நூற்றி எட்டு சிவன் கோயிலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமான நீங்கள் வந்து நூற்றி எட்டு சிவனை பார்க்கணும்னு சொல்லி பிரார்த்தனை இருந்துச்சுனாக்க நிச்சயமாக காஞ்சிபுரத்துக்கு போனீங்கன்னா இந்த கோவிலையும் மறக்காமல் பார்த்துட்டு வாங்க. நிச்சயமாக சிவனோட அருள் உங்களுக்கு கிட்டும். நீங்கள் நினைத்தது அத்தனையும் நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் உள்ள இறைவனை வந்து வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.